வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள கழிநீர்குளம் கிராமத்தில் சிறுவர் மற்றும் இளைஞர்களிடையே அதிகரித்துள்ள கஞ்சா போதை பழக்கத்தால் ஏற்படும் அடிதடி, மோதல், வன்முறை கலாச்சாரம் இரும்பு கரம் கொண்டு அடக்குமா தென்காசி மாவட்ட காவல்துறை? தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா வீரகேரளம்புதூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கழிநீர்குளம் கிராம ஊராட்சி வடக்கு பகுதியில் குறிப்பாக ஓர் குறிப்பிட்ட பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த 18 வயதிலிருந்து 26 வயதிற்குள் இருக்கும் சிறுவர்கள், இளைஞர்களிடையே சமீப காலங்களாக அதிகரிக்கும் கஞ்சா போதை பழக்கத்தால் அப்பகுதியில் உள்ள இளைஞர்கள் சட்டத்திற்கு புறம்பான பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் நோக்கில் அடிக்கடி சில விரும்பத்தகாத அடிதடி வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் எப்போதும் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது. தொடர்ந்து சமுதாய நிகழ்ச்சிகள், கோவில் திருவிழாக்கள் போன்ற முக்கிய நிகழ்வுகள் நடக்கும் சமயத்தில் பாதுகாப்பு காரணங்களுக்காக அதிக அளவில் காவலர்களை பணியில் ஈடுபடுத்தக்கூடிய சூழல் காவல்துறைக்கு ஏற்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணியாக இருக்கக்கூடியது மது போதை, கஞ்சா போதை போன்ற பழக்கத்திற்கு அப்பகுதியில் உள்ள சிறுவர்கள், இளைஞர்கள் அடிமையாகி குறிப்பாக கஞ்சா போதை தலைக்கேறிய நிலையில் தேவையற்ற வீண் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுகின்றனர். இதனால் கழிநீர்குளம் ஊராட்சி வடக்கு பகுதியில் எப்போதும் பதட்டமான பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 3/1/2024 புதன்கிழமை மாலை சுமார் 6:45 மணி அளவில் கழிநீர்குளம் வேதக்கோவில் தெருவில் வசிக்கும் ஆறுமுகம் என்பவர் மகன் சிலம்பக்கலை பயிற்சியாளர் வடிவேல் முருகன் என்பவர் வீட்டிலிருந்து தனது இருசக்கர வாகனத்தில் வந்தபோது கழிநீர்குளம் தேவர் சிலைக்கு தென்புறமாக ராமசாமி கோவில் அருகே உள்ள தெருவில் சுமார் 15க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தெருவை வழிமறித்தபடி கஞ்சா போதையில் ஒருவருக்கொருவர் ரகளையில் ஈடுபட்டு கொண்டிருந்துள்ளனர். அவ்வழியாக வந்த சிலம்ப மாஸ்டர் வடிவேல் முருகன் ஏன் இப்படி நடுவழியில் நின்று சண்டை போடுகிறீர்கள் என கேட்டபோது கஞ்சா போதை தலைக்கேறி இருந்த 7 பேர் வடிவேல் முருகனை அருகில் கிடந்த செங்கலை எடுத்து முகத்தில் ஓங்கி அடித்ததில் அவர் நிலை தடுமாறி கீழே சரிந்தார். கஞ்சா போதை இளைஞர்கள் மாறி மாறி கண்மூடித்தனமாக கொலைவெறி தாக்குதல் நடத்தியதில் சிலம்ப மாஸ்டர் வடிவேல் முருகன் வலது கண் புருவம் மற்றும் கால் பகுதியில் படுகாயம் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் தென்காசி அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதுபோன்று கஞ்சா போதை இளைஞர்களால் அப்பகுதியில் தொடர் அடிதடி வீண் வம்பு சண்டைகள் நடந்து வருகிறது. இதனால் அப்பகுதியில் பலதரப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த குறிப்பாக தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் வாழும் சூழலில் இதே நிலை நீடித்தால் சாதி ரீதியான மோதல்கள், வன்முறை சம்பவங்கள் நிகழக்கூடிய சூழல் ஏற்படும். இதற்கெல்லாம் முக்கிய பங்கு வகிப்பது அப்பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களிடம் அதிகரித்துள்ள கஞ்சா போதை பழக்கங்களே.
கடிநீர்குளம் கிராம வடக்கு பகுதியில் அதிக அளவில் கஞ்சா விற்பனை புழக்கத்தில் உள்ளது. இதை தடுத்து கட்டுப்படுத்த முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கடும் நடவடிக்கையை தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் மேற்கொண்டு கஞ்சா போதை பழக்கத்தில் உள்ள இளைஞர்களை மீட்க தேவையான துரித நடவடிக்கை மேற்கொண்டால் மட்டுமே இது போன்ற வீண் அடிதடி பிரச்சனைகள் நிகழாமல் தடுக்க முடியும் என்பது பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மத்தியில் எழும் பதட்டமும் அச்சம் உணர்வும் கலந்த கோரிக்கையாக உள்ளது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி தாலுகா செய்தியாளர் ST Maheshkumar.
சொந்த ஊர் வந்து கழநீர்குளம், ஆலங்குளம் தாலுகா. சிலம்பாட்ட கலைஞர். சுமார் ஒரு 7 ஸ்கூல் வந்து நான் சிலம்ப பயிற்சியெல்லாம் கொடுத்து வருகிறேன். ஏழை எளிய குழந்தைகளுக்கெல்லாம் இலவசமாக சிலம்ப பயிற்சி கொடுத்து வருகிறேன். கடந்த 3ஆம் தேதி அன்று சிலம்ப பயிற்சி அளித்துவிட்டு வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப கை குழந்தை, என்னுடைய பேர குழந்தையை எடுத்துகிட்டு இட்லி வாங்கிறதுக்காக பஜாருக்கு வரும்போது அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு 10-15 பேர் மது போதையிலையும் கஞ்சா போதையிலையும் நின்று அவங்களாக சண்டையிட்டு கொண்டு இருந்தார்கள். அப்போது நான் வழியை மறித்து சண்டை ஓட்டிகிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் ஓரமாக நின்னுங்கள் என்று சொன்னேன். உடனடியாக அதை எதுக்குல நீ கேட்குற அப்படின்ட்டு அருகில் இருந்த செங்கல் கட்டி எடுத்து என்னுடைய தலையில் அடித்து என்னுடைய கண் பார்வை வந்து இப்போ பாதி பார்வை தான் இருக்குது. அப்புறம் பால் கிணவும் பல ஆயுதங்களாக வச்சு என்னை தாக்கப்பட்டார்கள். 10-15 பேர் என்னை அடித்து பால் கிணங்களாக வச்சு பல ஆயுதங்களும் கல்லும் கம்பி வச்சு என்னை தாக்கப்பட்டார்கள். கொலை வெறியில் என்னை தாக்கப்பட்டதுனால இப்போ என்னுடைய குடும்பத்தை இழந்து என்னுடைய வேலையை இழந்து வந்து ரொம்ப இயல்பால் பாதிக்கப்பட்டு அந்த நேரம் அடித்த நிலையில் வந்து மயக்கமாக இருந்தேன். அந்த நேரத்தில் அந்த அருகில் வந்த காவல்துறை அதிகாரி ரோட்டில் காவல்துறை அதிகாரி அந்த சைடு வந்து கொண்டு இருக்கும்போது அதை பார்த்த உடனே ரவுடி பசங்கள்லாம் ஓடிட்டாங்க. அவர் தான் வந்து வீக்கப்பூர் காவல் நிலைய அதிகாரி தான் வந்து என்னை தூக்கிட்டு போய் வீக்கப்பூர் சுகாதார ஆஸ்பத்திரியில் போய் ஆரம்ப சுகாதார ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் என்னை அட்மிட் பண்ணாங்க. அங்கே பண்ணி அதுக்கப்புறமா அங்கேருந்து 108 மூலமாக வந்து தென்காசி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து என்னை சேர்த்துருக்காங்க. இது காவல்துறை அதிகாரிகள் வந்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டு.